பெரிய லெவல் சிக்கல், உயிர் மட்டும்தான் இருக்குது, என் வாழ்க்கை மாறணும், பண இழப்பு, பொருளாதார இழப்பு, பண நஷ்டம், ஏமாந்துட்டேன், ஷேர் மார்க்கெட்டில் விட்டுட்டேன், தொழில் முடக்கமாகி கடனாகி போலீஸ் ஸ்டேஷன் கேஸுன்னு இருக்கக்கூடிய அனைவர்களுக்குமே இந்த வடமேற்கு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இதுவரை எங்குமே செய்துவிடாத உங்கள் வாழ்க்கை பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்கள் தலையெழுத்து இறைவனால் மாற்றி அமைக்கப்பட்டு உங்கள் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய சிக்கல்கள், தீராத சிக்கல்கள் தீர்த்து வைக்கப்படும் அந்த கங்காதேவியால். ஏனென்றால் கங்காதேவி தான் வடமேற்குடைய கடவுள். நல்ல ஒரு வாய்ப்பு, இதுவரை உலகத்திலே யாருமே செய்துவிடாத ஒரு விஷயம், ஊருக்கே வாஸ்து நிவர்த்தி செய்யக்கூடிய முதல் பாக்கியம் இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். அதுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கொண்டு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கங்காதேவியின் அனுகிரகத்தால் தீராத பிரச்சனை தீரும். வாஸ்து உண்மையா பொய்யா என்று கேட்பவர்கள் முதலில் இதை டவுன்லோட் செஞ்சு வச்சுக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நாம் தினம் தினம் வித்தியாசமான முறையிலே ஒரு மாறுபட்ட கோணத்திலே வாஸ்துவை பார்த்து கொண்டு வருகிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அபரீத சக்தி உள்ளது வாஸ்து. வஸ்து என்ற ஒரு சொல்லிலே இருந்து பிறந்ததுதான் வாஸ்து. இந்த வாஸ்துவை மாற்றி அமைக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்று வாஸ்துவால் பயனடைந்த அனைவருமே இன்னும் கூடிய விரைவில் நம்ம சேனலில் நேரடியாக அவங்க அவங்க அவங்கவுங்களுடைய கருத்தை தெரிவிக்க போகிறாங்க. அது ஒரு நிகழ்ச்சியாகவே நான் பண்ண போகிறேன். ஏதோ போன ஊர் ஊராக சுற்றணும், வாஸ்து பார்த்தோம், சம்பாரித்தோம், அது இல்லை வெற்றி. வெற்றினா என்ன? கடைகோடியில் இருக்கும் ஒரு மனிதன் வெற்றி அடைய வேண்டும். என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்ற ஏக்கத்தில் இருப்பவனுடைய வாழ்க்கை ஒரு நாள் மாறிவிட வேண்டும். இந்த ராகு கேது பயிற்சியில் மாறிடாதா? இந்த சனி பயிற்சியில் மாறிடாதா? இந்த குரு பயிற்சியில் மாறிடாதா? இந்த புதன் திசையில் மாறிவிடாதா? அப்படின்னு நிறைய மாற்றத்தை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அபரீத சக்தி வாஸ்துல இருக்கிறதுனால தான் நான் வாஸ்துவை இவ்வளோ கெட்டியமாக போய் பிடிச்சிக்கிட்டேன். இப்போது உலகத்தில் உள்ள, நான் சொல்கிறது தமிழ்நாட்டில் இல்லை, உலகத்தில் உலகத்தில் நீங்கள் எந்த மொழியில் இருந்தாலும் வாஸ்துவின் ஃபார்முலா ஒரே ஃபார்முலா தான். அதன் அடிப்படையிலே இன்று நாம் வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போய், இன்றைக்கி ஒரு கிராமத்துக்கு வாஸ்து பார்க்க போய், இன்றைக்கி ஒரு மாவட்டத்துக்கே வாஸ்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம அழைப்புகள் வந்திருக்கு.
இப்போ நம்ம சமீபமாக ரெண்டு மூணு கிராமங்களுக்கு போய் வாஸ்து பார்த்தோம். கிராமங்களுக்கு, வீடுகள் இல்லை, கிராமத்துக்கே போய் வாஸ்து பார்த்தோம். அந்த கிராமங்களை பற்றி நான் தனி வீடியோ பதிவு செய்கிறேன். நம்மளுடைய ஆராய்ச்சியில் மேல்மருவத்தூர் பக்கத்தில் தண்டலம்னு ஒரு கிராமம், அச்சரப்பாக்கத்திலேருந்து உள்ள போனால் தண்டலம்னு ஒரு கிராமத்தில் மிகப்பெரிய வாஸ்து குறைபாடு உள்ளது. அந்த வாஸ்து குறைபாடை நாம் சரி செய்தால் அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள் நல்லா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாத அந்த வாஸ்து குறைபாடை எப்படி நாம் சரி செய்ய போகிறோம், அதில் கலந்து கொள்ளுபவர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னா, பெரிய லெவல் சிக்கல், உயிர் மட்டும்தான் இருக்குது, என் வாழ்க்கை மாறணும், பண இழப்பு, பொருளாதார இழப்பு, பண நஷ்டம், ஏமாந்துட்டேன், ஷேர் மார்க்கெட்டில் விட்டுட்டேன், தொழில் முடக்கமாகி கடனாகி போலீஸ் ஸ்டேஷன் கேஸுன்னு இருக்கக்கூடிய அனைவர்களுக்குமே இந்த வடமேற்கு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இதுவரை எங்குமே செய்துவிடாத ஒரு கிராமத்திற்கே வாஸ்துவை குறைபாடை சரி செய்யக்கூடிய இந்த வரலாற்றில் முதல் முறையாக நாம் அதை எடுத்து ஒரு சாதனையாக செய்கிறோம். வருகின்ற பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது, காலைல ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி பன்னெண்டு மணிக்குள்ள அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஏரியில கங்காதேவியை வரவழைத்து அவர்களை வந்து அந்த கங்காதேவிக்கு ஏரியிலே கங்கையிலே பட்டுப்புடவை மாங்கல்யம் வளையலெல்லாம் விட்டு அங்கே ஆரத்தி எடுத்து அந்த ஏரியோரம் கரையிலே பொங்கலை வைத்து அந்த கங்காதேவியை வணங்கும் பொழுது யாரெல்லாம் கலந்துக்கிறீங்களோ பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்கள் வாழ்க்கை மாற, தலையெழுத்து மாற வேண்டிய மாறக்கூடிய நாள் என்று நீங்கள் குறிப்பிலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நான் ஒரு வீடியோ பேசுகிறேன்னா அப்படியே போய் வந்து பேசிட மாட்டேன். ஏன்னா என்னுடைய வீடியோ பார்த்துட்டு கன்னியாகுமரி, திருச்செந்தூர், மதுரையிலேருந்துலாம் நிறைய பேர் நிறைய ஊரில் வந்து கலந்துப்பீங்க, ஃபங்க்ஷனில் நிறைய வந்திருக்கீங்க அந்த மாதிரி. அப்போது ஏதோ ஒரு கடைக்கோடியில் இருக்கிறவங்க அவ்வளோ தூரம் ஆழமாக நம்மளை நம்புகிறாங்கன்னா அப்போ நம்ம பேசக்கூடிய வீடியோவில் எவ்வளோ உண்மையும் எவ்வளோ ஆழமும் எவ்வளோ கருத்தும் கருத்தியலும் இருக்க வேண்டும் என்று நான் யோசிக்கக்கூடிய ஒரு நபர். இந்த கங்கா ஆரத்தியிலே கலந்து கொள்ளக்கூடிய உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நீ இந்த யாரெல்லாம் இந்த கங்கா ஆரத்திக்கு வந்து இந்த கங்கை கங்காதேவியை வணங்குறீங்களோ நீங்கள் இந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி டாக்குமெண்ட்ரியாக வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்கள் தலையெழுத்து இறைவனால் மாற்றி அமைக்கப்பட்டு உங்கள் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய சிக்கல்கள், தீராத சிக்கல்கள் தீர்த்து வைக்கப்படும் அந்த கங்காதேவியால். ஏனென்றால் கங்காதேவி தான் வடமேற்குடைய கடவுள். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையை பாருங்கள், என்ன மாதிரி மாற்றங்களை நோக்கி நீங்கள் பயணிக்க போறீங்கன்னு பாருங்கள். இந்த கங்கா ஆரத்திக்கு வர வேண்டியவங்க காலையில் ஒம்பது மணிக்கு வந்துடுங்க. கரெக்டான அட்ரஸ் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. சென்னையிலேருந்து வரவங்க மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலை தாண்டிங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் லெஃப்ட்டில் அச்சரப்பாக்கம்னு ஒரு ஊர். அந்த ஊரில் நடுப்பழனிக்கு செல்லும் வழின்னு முருகர் கோயில் ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சை தாண்டிங்கன்னா ரயில்வே கேட் வரும். ரயில்வே கேட்டை தாண்டி நேராக போனீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் போனீங்கன்னா தண்டலம் என்ற ஒரு கிராமம் லெஃப்டில் திரும்ப அங்கே ஒரு பேனர் இருக்கும், பார்த்துக்கோங்க. கங்காதேவி ஆரத்தி செல்லும் வழின்னு ஒரு பேனர் நான் அந்த கிராம மக்கள் வைப்பாங்க. ஊர் கிராம மக்கள் கூடி செய்யக்கூடிய இந்த விஷயம். நம் நானும் அங்கே தான் இருப்பேன். கங்கா ஆரத்தி அன்னைக்கு நான் அங்கே தான் இருப்பேன். கங்காதேவியை வணங்குறதுக்காக நான் என் குழுவோடு அங்கே செல்கிறேன். எனக்கும் அந்த அனுகிரகம் வேணும், நானும் போகிறேன். உங்களுக்கும் அனுகிரகம் வேணும், நீங்களும் வாங்க. மதுரை திருச்சியிலேருந்து வரவங்களாம் பஸ்ஸில் வரவங்க மேல்மருவத்தூரில் இறங்கி அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிவாங்க. காரில் வரவங்க திண்டிவனம் டோல்கேட்டை தாண்டிங்கன்னா மேல்மருவத்தூருக்கு முன்னாடியே ரைட்டு கட் பண்ணிக்கங்க. இதை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு முழுமையாக வேணும்னா கிட்டத்தட்ட பல ஊர், பல நாடு, பல மாவட்டங்கள்லேருந்து மக்கள் குவியக்கூடிய இடம். அதனால் நீங்களும் பொங்கல் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஏரியில் நீங்களும் பொங்கல் வைக்கலாம், சரிங்களா? அந்த கங்காதேவிக்கு நீங்களும் வளையல் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வளையல் வாங்கிடுவாங்க. அந்த கங்காதேவிக்கு நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா புடவை விடணும்னு நினச்சிங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். கங்காதேவிக்கு வளையல் வேணும்னா வளையல் வாங்கினாங்க. ஊர் அந்த ஊர் கிராம மக்கள் தான் அந்த புடவையை அந்த கங்காதேவிக்கு கொடுக்கணும், அதுதான் முறை. வளையல் வேணால் வாங்கின்னு வந்து நீங்கள் நீங்கள் கிராம மக்கள்கிட்ட கொடுங்க, எல்லாம் சேர்ந்து அந்த வளையலை நம்ம கங்காதேவிக்கு கொடுக்கலாம். புடவை ஒரே ஒரு பட்டு புடவை வந்து வாங்கி நான் அந்த கங்காதேவிக்கு கொடுக்க சொல்லி வாஸ்துக்காக நான் ரிசர்ச்சுக்காக சொல்லியிருக்கேன். நம்ம அனைவரும் சேர்ந்து செய்வோம். பல ஊர், பல மாவட்டம், பல நாடுகளிலிருந்து மக்கள் வர இருப்பதால் நீங்கள் கொஞ்சம் ஒம்பது மணிக்கெலாம் வந்துடுங்க. கூட்டத்தில் அப்புறம் வந்து மாட்டிக்காதீங்க. நல்ல ஒரு வாய்ப்பு, இதுவரை உலகத்திலே யாருமே செய்துவிடாத ஒரு விஷயம், ஊருக்கே வாஸ்து நிவர்த்தி செய்யக்கூடிய முதல் பாக்கியம் இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். அதுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கொண்டு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கங்காதேவியின் அனுகிரகத்தால் தீராத பிரச்சனை தீரும். வாஸ்து உண்மையா பொய்யா என்று கேட்பவர்கள் முதலில் இதை டவுன்லோட் செஞ்சு வச்சுக்கிங்க. அங்கே வரவங்க கிட்ட நீங்களே வந்து ஒரு வருஷம் கழித்து ரிவ்யூ எடுத்துக்கோங்க. மாறும் என்றால் நிச்சயமாக அது மாறும். அதுதான் இந்த வாஸ்துவோடைய ஸ்பெஷலு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதை பற்றி வேறு எதனா உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா நான் ஒரு தொலைபேசி நம்பர் சொல்கிறேன், eight one four double eight three six seven zero eight. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வருகின்ற பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் நான் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நீங்களும் பொங்கல் வைக்கணும்னா தாராளமாக குடும்பத்தோடு வந்து பொங்கல் வைங்க. கங்காதேவியோடைய அனுகிரகத்தால் பெரிய லெவல் சேஞ்சஸ் கிடைக்க போது உலகமே இந்த வாஸ்துவோடைய சக்தியை பார்த்து வியக்க போகிற நாள் கூடிய விரைவில் வந்துவிட்டது என்று நான் கூறி மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.